நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனையும் என் பெற்றோரையும் மனதில் நிறுத்தியவளாக இங்கு நான் உங்கள் முன். ஆம், பிறப்போர் எல்லோரும் சிறப்பாக வாழ்வதும் இல்லை, வாழ்வோர் எல்லோரும் சாதனை படைப்பதும் இல்லை, சாதனை படைத்தோர் எல்லோரும் சரித்திரத்தில் இடம் பெறுவதும் இல்லை, சரித்திரத்தில் இடம் பிடித்த அனைவரும் சாதனையாளர்களும் இல்லை. எனினும் சோதனைகள் பல தாண்டி சாதனைகள் பல படைத்து விருதாளர் விருது பெற சந்தர்ப்பம் கிடைப்பதென்பது சாதாரண விடயமன்று. அந்த வகையில் கண்ணகி கலை இலக்கிய கூடலின் 10வது விழாவின் 4ஆம் நாளான இன்று கண்ணகி கலை இலக்கிய கூடலின் விபுலானந்த விருது 2025 பெற தெரிவு செய்யப்பட்டிருக்கும் எழுத்தாளர் திரு கிருஷ்ணபிள்ளை அருளம்பலம் அவர்கள் பற்றி சிறிது நோக்குவோம். அவரது தந்தை பெயர் கிருஷ்ணபிள்ளை, தாயார் பெயர் நாகமுத்து. இவர்கள் 14/1/1963 இவ்வுலகில் அவதரித்தார். இவர் பிறந்ததால் பருத்திச்சேனை கன்னங்குடா பெருமை அடைகின்றது. திருமணமாகி அன்பான 4 குழந்தைகளுக்கு தந்தையான அவரது மனைவி கூட இம்மண்ணான மகளடுத்தீவைச் சேர்ந்தவர். இவர் எழுத்தில் ஆர்வம் கொண்டு 1982 முதல் எழுத தொடங்கினார். ஆரம்ப காலத்தில் சிந்தாமணி வார இதழுக்காக கவிதை, கட்டுரை, சிறுகதை, 24 ஆலயங்களின் காவடி பாடல்கள், கும்மிகள், காவியங்கள் போன்றவற்றை எழுதினார். தென்மோடி கூத்து 16 வடமோடி 14மாக மொத்தம் 30 கூத்துக்களை எழுதியுள்ள இவர் 12 நவீன கூத்துக்களையும் 9 கரகங்களையும் 24 காவடி பாடல்களையும் எழுதியுள்ளார் என்பது போற்றுதலுக்குரியதே. இவரால் வெளியிடப்பட்ட நூல்கள் என நாம் நோக்கின் 1985ஆம் ஆண்டில் மொட்டுக்கதவுகள் எனும் கட்டுரையும், 1989ஆம் ஆண்டில் கசங்கிய காகித பூக்கள் எனும் கட்டுரையும், 2024ஆம் ஆண்டில் கண்ணகி சதகமும், 2025ஆம் ஆண்டில் கண்ணகி கவிமலரோடு புதிய வைகுந்த அம்மானையும் இவரால் வெளியிடப்பட்டிருந்தது. மேலும் வெளியிடப்படுவதற்காக தயாராக உள்ளவை பிரபஞ்சம் எனும் தலைப்பிலான கட்டுரை, சிலம்புச்செல்வி எனும் சிலப்பதிகாரம், பூவும் மொட்டும் எனும் மரபு கவிதை, நிமைமூடா நித்திரை எனும் பெயரிலான நாவல், மண்முனை மேற்கு தொடர்பான ஓர் ஆய்வும் வெளியிடப்படுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. இவர் பெற்ற விருதுகளோ ஏராளம் ஏராளம். கலைக்கவிஞன், கலை மாமணி, முத்தமிழ் மாமணி, கலைச்சுடர், கலை தீபம், இவ்வாறு பல்வேறு விருதுகளை பெற்ற இச்சிறந்த கலைஞருக்கு கலை, இலக்கியம், பண்பாடு மற்றும் ஆய்வுப் பணிகளுக்கான கண்ணகி கலை இலக்கிய கூடலின் விபுலானந்த விருது 2025 அளிப்பதில் மட்டக்களப்பு கண்ணகி கலை இலக்கிய கூடல் மிக்க மகிழ்வடைகின்றது என்பதோடு இவ்விருதுக்கு இக்கலைஞனை தேர்வு செய்த குழுவிற்கும் நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்து என் அறிமுக உரையினை நிறைவு செய்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.